வாழப்பாடி அருகே சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திரௌபதி அம்மன் கோவிலில் தேர் திருவிழா மற்றும் தீமிதி திருவிழாவில் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். வாழப்பாடி அருகே திம்மநாயக்கம்பட்டி கிராமத்தில் பதிமூணு வருடங்களுக்கு பிறகு வெகு விமரிசையாக நடைபெற்ற தேர் திருவிழா மற்றும் பூமிதி திருவிழாவில் சுற்றியுள்ள எட்டுப்பட்டி கிராம மக்கள் சீர்வரிசையுடன் சாமி தரிசனம் செய்தனர். திரௌபதி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து பதினெட்டு நாட்கள் பாரதம் படித்து இருபத்தி ஓராம் நாளான வெள்ளிக்கிழமை சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திரௌபதி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் பல்வேறு கிராம பகுதி மக்கள் சாமியை தரிசனம் செய்தனர்.
பூக்குளிக்க கேமரா எடுத்துட்டு ஆர்கியூ பண்ணக்கூடாது. யாருக்கு அதை ஆர்கியூ பண்றது? தப்பு சட்டை. பார்த்துக் கொள்வோம். காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பொருட்கள் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
பொதுமக்கள் மற்றும் பக்தர்களே, ஐயனார் கோயில் காட்டாளர்கள் நடைபெற உள்ளது என்பதை தலைவர் பின்னாடி இருக்க பைக்ல இருங்க. பைக்கை நிறுத்தி யாரும் போக மாட்டாங்க.
பிரியதர்ஷினி அக்கா எங்க இருந்தாலும்.